தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் தொடங்க பத்து மாத காலம் இருக்கும் வேளையில் ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் இறங்கியுள்ளது. அந்த வகையில் திமுக மற்ற கட்சியில் இருக்கும் முக்கிய புள்ளிகளை குறிவைத்து தூக்கும் வேலையில் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சரான Jayakumar திமுக இழுக்க அனைத்து முயற்சிகளும் செய்ய தொடங்கியுள்ளதாம். முன்னாள் அமைச்சர் Jayakumar ஆட்சியில் இருந்தபோதும் எதிர்க்கட்சியாக மாறிய பின்னரும் பத்திரிகையாளர்களை தவறாமல் சந்தித்து கட்சியின் நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்துரைப்பவர். எதிர்க்கட்சியானால் என்ன, நான் பேசாமல் வேறு யார் பேசுவார், அதற்காகத்தானே பொதுச் செயலாளர் என்னை அனுப்பியுள்ளார் என்று கூறி எந்த கேள்விக்கும் அசராமல் பதிலளிப்பார். ஆனால் மார்ச் இருபத்தைந்து முதல் அவர் ஊடகங்களை சந்திப்பதை நிறுத்திவிட்டார். அதே நாளில் Edapadi பழனிச்சாமி டெல்லியில் உள்துறை அமைச்சர் amitshah வை சந்தித்து பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பு தொடர்பாக Jayakumar க்கு தெரிவிக்கப்படாததால் அவர் அப்செட்டில் உள்ளதாகவும் கட்சியினருடன் பெரிதாக பேசாமல் அமைதியாகி விட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று முன்பு உறுதியாக பேசிய Jayakumar தற்போது அதிமுக தலைவர்கள் டெல்லி சென்று பாஜகவுடன் நெருக்கமாகியதால் வருத்தத்தில் உள்ளாராம். Jayakumar ராயபுரம் தொகுதியில் தோற்க காரணம் பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததால் தான் என்று வெளிப்படையாக பேசி வந்தார். இதனால் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி என்பதால் எப்படி பொதுவெளியில் வருவது என யோசித்து வருகிறாராம். இந்நிலையில் Edapadi பழனிச்சாமி மீது அதிருப்தியில் உள்ள Jayakumar குறித்த தகவல் ஸ்டாலினுக்கு தெரியவர அவர் சென்னையில் சில திமுக புள்ளிகளை அழைத்து பேசியிருக்கிறார். அதன் அடிப்படையில் நமக்கு தலைநகரத்தில் மீனவ சமுதாய முக்கிய புள்ளிகள் பெரிய அளவில் இல்லை, அதனால Edapadi மேல Jayakumar வருத்தத்தில் இருந்தார்னா அவரை இங்க அழைச்சிட்டு வந்துடலாம் என்று வேலையை முடுக்கி விட்டிருக்கிறார்கள் திமுக புள்ளிகள். திமுக தரப்பில் இருந்து சிலர் Jayakumar இடம் தொடர்பு கொண்டு மெல்ல மெல்ல பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த விஷயம் அமைச்சர் சேகர் பாபுவுக்கும் தெரிய வந்துள்ளது. அவர் பழைய பாசத்தில் Jayakumar திமுகவுக்குள் வருவதை ரசிக்கவில்லை என்கிறார்கள் வடசென்னை திமுகவினர். ஆனாலும் திமுக புள்ளிகள் Jayakumar இடம் பேசியதை அடுத்து Jayakumar நான் எப்போதும் அதிமுக காரன்தான், என்னை விலை கொடுத்து எல்லாம் வாங்க முடியாது என தகவல் கொடுத்து இனி இந்த வேலையெல்லாம் வேண்டாம் என திருப்பி அனுப்பியதாக கூறப்படுகிறது. மேலும் Jayakumar மட்டுமின்றி அவரது மகனும் இதே நிலைப்பாட்டில் இருப்பதால் அதிமுக தொடர்பான எந்த ஒரு செய்தியையும் தனது சமூக பக்கத்தில் போடுவதை தவிர்த்து வருவதால் விஜய் பக்கம் செல்கிறார்களா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதனால் Edapadi பழனிச்சாமி Jayakumar இடம் பேச முன்வந்துள்ளதாகவும் அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.